ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தவுடனே நாக்கில் எச்சி விடுற மாதிரி நல்லா நச்சுன்னு ஒரு கிரேவி பண்ணலாங்க இந்த கனவாவை வச்சு. அதுக்கு நாம் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ கனவாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி குக்கரில் போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்ற வேண்டாம். ஏன்னா இது வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுனீங்க அப்படின்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. ரெண்டாவது, நீங்கள் வந்து கடாயில் போட்டு இந்த கனவாவை அவிய வைக்க வேண்டாம். குக்கரில் தான் அவிய வைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக வந்து வேலை முடியும். இப்போ நம்ம க்ளீன் பண்ண கனவா மீனை எடுத்துட்டு அது கூடயே கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் மஞ்சத்தூள் வந்து சேர்த்ததுக்கு அப்புறமா நாம் வந்து இது கூடவே வந்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நாம் வந்து இதில் வந்து என்ன பொடி ஆட் பண்ணோம் அப்படின்னா, வீட்டில் யூஸ் பண்ணுற நீங்கள் எந்த பொடி, கறி பொடியாக இருந்தாலும் சரி, வீட்டிலேயே அரைச்சி சில பேர் வந்து கறி பொடி வச்சுருப்பாங்க, அந்த பொடி யூஸ் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் கடையில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பரவாயில்ல. ஏன்னா இதில் வந்து நீங்கள் வந்து கறி பொடி போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட் வந்து தூக்கலாக இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இல்லை நீங்கள் வந்து மிளகாய் தூள் தான் போடுவீங்க அப்படின்னா மிளகாய் தூள் வந்து போட்டுக்கலாம். சரி, இப்போ இதெல்லாம் போட்டாச்சு. போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து இதை வந்து கிளறி விட்டுருங்க. ஏன்னா உப்பெல்லாம் வந்து எல்லா இடத்துலையுமே நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் ஆகணும் இல்லையா, அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் குக்கரில் விசில் போட்டுடலாம். விசில் வந்து ஒரு அஞ்சு விசில் போடுங்க, அதுவே வந்து போதும். இப்போ இதில் தாங்க இது இந்த மசாலாவில் தாங்க நம்மளுக்கு வந்து எப்படி அது வந்து சூப்பராக ரெடி ஆகணும் அப்படிங்கிறதே இருக்குது. இதுக்கு நம்ம இஞ்சி பூண்டு, இந்த எப்பயுமே பூண்டு வந்து கனவா மீனுக்கு நிறையா தாங்க போடணும். இல்லை அப்படின்னா அதனுடைய வாய்வு வந்து ரொம்ப இதாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன். இப்போ நாம் வந்துட்டு கருவேப்பிலை அதிலேயே சேர்த்துக்கிறோம். கருவேப்பிலை நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு வந்து கம கமன்னு அவ்வளோ மணம் மணக்குங்க. இப்போ இது கூடவே வந்து தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். ஏன்னா உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி அதில் கொஞ்சம் போட்டிருக்கோம், இதில் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், இதுவே வந்து போதும். இன்னொன்று வந்து இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா மல்லி, நம்ம வெறும் மல்லி இருக்கு இல்லையா, அது இதெல்லாம் போட்டு நம்ம வந்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ எடுத்ததுக்கப்புறம் இதை அவிய வச்சுட்டோம். அவிய வச்சு பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி வந்து கொஞ்சம் தான் இருக்குது. நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து அவிஞ்சிருச்சு. ஒரு அஞ்சு விசில் தான் போட்டோம், அவிஞ்சிருச்சு. இப்போ நம்ம கடாயை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நீங்கள் வந்து எப்பயுமே வந்து என்ன செய்யுங்க அப்படின்னா, இதை வந்து அவியறதுக்கு முன்னாடி தாளிக்காதீங்க. இப்போ அவிச்சு எடுத்ததுக்கு அப்புறம் தாளிங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து பர்ஃபெக்டாக அந்த டேஸ்ட் வந்து இருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக வந்து வெந்தயம் சோம்பு ரெண்டையும் வந்து சேர்த்துக்குங்க. சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நீங்கள் ஊற்றுனதுக்கு அப்புறமா இது வந்து கொஞ்சமாக வந்து ஆயிலே போட்டுக்குங்க. ஏன்னா ஃபைனலாக நீங்கள் வந்து ஆயில் போட்டு கூட நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது வந்து உங்கள் விருப்பம். நான் வந்து அந்த மாதிரி ஃப்ரை பண்ணல, முதல்ல தொக்கு மாதிரி பண்ண போகிறேன். அதனால தான் வந்து கொஞ்சமாக ஆயில் விட்டாவே நம்மளுக்கு போதும். இப்போ கருவேப்பிலை வந்து தேவையான அளவு வந்து போட்டுக்கலாம். இதில் வந்து சில பேர் அப்படியே வந்து தக்காளி போடாமல் செய்வாங்க. ஆனால் நம்ம இன்றைக்கி வந்து தக்காளி போட்டு தான் வந்து பண்ண போகிறோம். தக்காளி போடுறப்ப இன்னும் நம்மளுக்கு அந்த புளிப்பு சுவையெல்லாம் போட்டு அந்த தொக்கு வந்து நல்லா வந்து சூப்பராக வந்து இருக்கும். அதுக்காக தான் தக்காளி போடுறோம். ஒரு தக்காளி போதும். அப்படி உங்களுக்கு நிறையா வேண்டும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட போட்டுக்கலாங்க, அது உங்கள் சௌகரியத்தை பொறுத்தது. இப்போ நம்ம தக்காளி போட்டாச்சு. இதில் வந்து லைட்டாக இன்னும் கொஞ்சம் உப்பு வந்து போடுறோம். ஏன்னா அதில் வந்து உப்பு இல்லை, அதனால தான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துறோம். ஏன்னா உப்பு வந்து முதல்லயே வந்து போட்டுறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக டேஸ்ட்டு பார்த்ததுக்கப்புறம் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். அப்போதே வந்து உப்பு போதும்னு சொன்னேன். உப்பு வந்து பத்தாதனால திருப்பி வந்து போட்டுக்கிறேன். இப்போ நம்ம அந்த அரைச்சி வச்ச அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து இது கூடயே வந்து சேர்த்தலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து கிளறுங்க. ஏன்னா அந்த பச்சை வாசனைலாம் போகட்டும். அதனால் இதையும் வந்து நல்லா கிளறி விட்டு இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்குங்க. மசிச்சு விட்டதுக்கு அப்புறமா நம்ம அவிய வச்சுருக்கோம் இல்லையா, அந்த அதில் அப்படியே ஊற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து நல்லா வந்து கொதிக்க விட்டிங்க அப்படின்னா நல்லா கிரேவி பதத்தில் வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், ரைஸுக்கு சாப்பிட்லாம், தேங்காய் ரைஸு இந்த மாதிரி எந்த ரைஸு வச்சாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், தண்ணி நான் ஊற்றவே இல்லை, அதில் உள்ள தண்ணி தான் அப்படியே இருந்து இருந்திருக்கு. இப்போ நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுக்கிறேன் பாருங்கள், அது நல்லா வந்து சுருண்டு ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.